காங்கிரஸ் பொதுக்குழு கூட்ட மேடையில் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் முதல்வர் என கூறி சமாளித்த நிகழ்வு அரங்கேறியுள்ளது.
வருங்கால முதலமைச்சர், வருங்கால பிரதம மந்திரி, வருங்கால சனாதிபதி.
செல்வ பெருந்தகையை முதல்வர் அவர்களே என அழைத்துவிட்டு பின் சுதாரித்து காங்கிரஸ் தமிழக அரசியல் கல்லூரியின் முதல்வர் என்பதைத்தான் அப்படி சொன்னதாக சமாளித்தார்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
காமராஜர் ஆட்சியை அமைத்தே தீர்வேன் என்ற வைராக்கியத்தோடு தன்னுடைய கடமைகளை தொடங்கி இருக்கின்ற நம்முடைய முதல்வர் நம்முடைய முதல்வர்.
இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியிலேயே மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா?
அதாவது நம்முடைய தமிழக காங்கிரஸ் அரசியல் கல்லூரியின் முதல்வர் என்று கூறினேன்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
ஏய் லேபர்லாம் வாங்கடா. ஏய் போ, இல்ல கொஞ்சம் எக்கச்சக்கமா தான் போய்கிட்டு இருக்கு.
மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் போட்டியிட்ட பத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் கட்சியின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்றது.
என் கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணுல.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
செல்வ பெருந்தகை தலைமையில் நடந்த கூட்டத்தில் தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்களும் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் கார்த்தி சிதம்பரம், மாணிக்கம் தாக்கூர் ஆகிய இருவரும் ஆப்சென்டாக
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
மற்ற எம்பிக்கள் கூட்டத்திற்கு வந்திருந்தனர். மாலை மரியாதை, தீர்மானம் நிறைவேற்றும் என பொதுக்குழுவின் வழக்கமான சம்பிரதாயங்களை முடித்துக்கொண்டு
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
மைக்கை பிடித்த செல்வ பெருந்தகை,
கடல் அளவு எவ்வளவோ அவ்வளவு அறிவாற்றல் நிறைந்தவன் நான். மலை அளவு எவ்வளவு.
பாரு, உன் தியாகத்தை பத்தி நாங்க கேட்கல, உன் பேச்ச அவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கும் பாரு, அதான் நாங்க பண்ற மிகப்பெரிய தியாகம். போய் உக்காரியா, மைக்கு கிடைச்சா முழுங்கிடுவே நீ.
எத்தனை காலம்தான் பிறரையே சார்ந்து இருப்பது என அலுத்து கொண்டார். தோழமை என்பது வேறு, சார்ந்திருப்பது என்பது வேறு என்ற செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சிக்கு என தனியாக கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் இருக்கிறது என உணர்ச்சி பொங்க பேசினார்.
என்ன சொன்ன?
சிட்டிக்கு கோவம் வருது.
எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்ற வரலாறு இருக்கிறது. நாம் எந்த திசையிலே செல்ல போகிறோம்? சார்ந்து இருக்க போகிறோமா? தோழமை என்பது வேறு. ஆனால் எவ்வளவு காலம் சார்ந்திருக்க போகிறோம் என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு விடை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
கூட்டணி கட்சி மதிக்கவில்லை. சீட்டு வாங்க படாத பாடுபட வேண்டியிருக்கிறது.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
நடந்து முடிந்த தேர்தலில் பத்து இடங்களிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணமே திமுக தான் என்றதோடு, ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருந்தால் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் தான் போகும் என கவுண்டர் கொடுக்க மேடையிலேயே மோதல் வெடித்தது.
And Roman with a Superman punch. How the hell is he doing this? Oh, a table and another table. He's got him where he wants him. A A! Thunderous A A!
இன்றைக்கு நின்ற அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக எம்பிக்கள் ஆகி இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகமோ முதலமைச்சர் stalin என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
சோத்துக்கு பீயத்துக்கிற நாய்களா, இங்க பாருடா, உப்பு இல்ல உரப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, அந்த சூடு சொரணையில மனுஷனுக்கு நாக்கில் இருக்கக்கூடாதா, நெஞ்சில் இருக்கணும்.
ஆசை இருக்க வேண்டியதால் இல்லை என்று சொல்லவில்லை. அது பேராசையாக ஆகி கடைசியிலே ஒன்றுமில்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக் கூடாது.
எக்கேடு கட்டும் போங்க, நான் சொல்ற சொல்லிவிட்டா அவ்வளவுதான்.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச
இன்னும் ரெண்டு போடுங்க நாட்டாம. இவன் எப்பயுமே இப்படிதான். உங்க முன்னேற்றத்துல கம்பு வெட்டி போடுறதே இவனுக்கு வேலையா போச்சு.
அடுத்ததாக வந்த பீட்டர் அல்போன்சும் தன் பங்குக்கு செல்வ பெருந்தகைக்கு எதிரான மனப்பான்மையோடு தான் பேசினார்.
கொளுத்தி போடு, கொளுத்தி போடு அக்கா, அந்த குப்பையெல்லாம் ஒன்னா கொளுத்தி போடுக்கா, கொளுத்தி போடு. அங்க கூட்டுறீல கொளுத்தி போட்டுருக்கா.
நீ என்னை வந்து கொளுத்தி போடு,
நல்லா கொளுத்தி போடு.
ஒரே ஒரு சீட்டு ஜெயித்து விட்டு சேர்மன் பதவி கேட்டால் எப்படி கிடைக்கும் என சொந்த கட்சி நிர்வாகிகளையே கலாய்த்து தள்ள கீழே அமர்ந்திருந்தவர்கள் பீட்டர் அல்போன்ஸை மேடையை விட்டு இறங்கச் சொல்லி குரல் எழுப்பி ஆவேசமானதால் கூட்டமே அதகலமானது.
செல்வ பெருந்தகை கருத்து வந்தாதானங்க ஜனநாயகம்.
அதுதானே காங்கிரஸ்.
கட்சிக்குள்ள கருத்து வந்து பேசினா ஜனநாயகம்.
அது ஜனநாயகம்.
இல்ல, மாற்று கருத்தே ஒரு கட்சியாக இருந்தா அது காங்கிரஸ். ஆள் ஆளுக்கு தலைக்கு ஒரு கருத்து இருக்கும்.
முருகேசன் அவன் ஆளு வந்தா பிரச்சனை.
நான் சொல்றேன், நீ புரியாம பேசாத.
செருப்பு பிஞ்சிரும்.
ஒரு இயக்கம் தனிச்சு நின்று தன்னுடைய வாக்கு சதவீதத்தை ஒரு தடவையாச்சும் ரெண்டு தடவையாச்சும் நிரூபிக்கணும்.
அது வாக்கு சதவீதம் இருக்கிற கட்சி நிரூபிச்சுட்டு போயிடும். நம்ம என்ன பண்றது?
அது என்னமோ கரெக்ட் தான்.
நேற்று காங்கிரஸ் தலைவர் அழகிரி அவர்கள், சத்தியமா சொல்றேன், அவரு கூட மூணு பேரு ரயில நிறுத்துறதுக்கு போனாங்க. ஏயா காங்கிரஸ் கை சின்னத்துக்கே அஞ்சு விரல் இருக்கு, நீ நாலு பேர் வந்திருக்கிற. கை சின்னத்தில் இருக்கிற அஞ்சு பேர் இல்லாம நாலு பேர் தமிழக காங்கிரஸ் கட்சி சார்பாக வந்து தண்டவாளத்தை நிறுத்தணும். உன்னால ஒரு எரும மாட்டை கூட நிறுத்த முடியாது, நீ ரயில் எங்க நிறுத்த போற?
திமுக கூட்டணி வேண்டும் என ஒரு பக்கம், தனித்து போட்டி என இன்னொரு பக்கம் என மாறி மாறி பேச கூட்டம் நடந்த ஆறரை மணி நேரமும் கூச்சலும் குழப்பமும் அதிகரித்து அதிகாலமானது.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.